Hi friends, good morning to everyone. உங்கள் ஃபோன், உங்கள் லேப்டாப், உங்கள் வாட்ச், எந்த எலக்ட்ரானிக் டிவைஸாக இருந்தாலும் அடுத்து வர ஐம்பது வருஷத்துக்கு சார்ஜே போட வேண்டாம் அப்படின்னா உங்களால் நம்ப முடியுமா? போன வீடியோவில் சைனால இந்த மாதிரி ஒரு பேட்டரி கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த பேட்டரியில லித்தியம்க்கு பதிலாக நிக்கல் சிக்ஸ்டி த்ரீ ஒரு மெட்டீரியல் இருக்கு. அந்த மெட்டீரியல்ல இம்பேலன்ஸ்டான ஆட்டம் இருக்கு. இந்த இம்பேலன்ஸ்டான ஆட்டமை ஸ்டேபிள் பண்ணும்போது கண்டினியூஸ் பவர் நமக்கு கிடைக்குது அப்படின்னு டீட்டெயில்டாக பார்த்தோம். இந்த வீடியோல எதுக்கு ஒரு ஆட்டம் வந்து அன்ஸ்டேபிள் ஆகுது, இப்படி அன்ஸ்டேபிளா இருக்கிற ஆட்டமை ஸ்டேபிள் பண்ணும்போது நமக்கு எப்படி பவர் கிடைக்குது, இந்த பவரை எப்படி எலக்ட்ரிக்கா கன்வெர்ட் பண்றாங்க அப்படின்னு டீடைல்டா பார்க்க போறோம். இந்த கான்செப்ட் தான் hard pieces of working principle of the ஐம்பது வருஷம் பேட்டரி பவர் சோர்ஸ். இந்த மேஜிக் எப்படி நடக்குது அப்படின்னு டீடைல்டா புரிஞ்சுக்க போறோம் இந்த வீடியோல. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சோ இந்த நிக்கல் சிக்ஸ்டி த்ரீ அப்படின்னு ஒரு மெட்டீரியல்ல கோடி கோடி கணக்கான ஆட்டம்ஸ் இருக்கும். ஒரு ஆட்டம்குள்ள இருக்கிற நியூக்ளியஸ், அந்த நியூக்ளியஸ்குள்ள இருக்கிற புரோட்டான் அண்ட் நியூட்ரானோட எண்ணிக்கை சமமா இருந்தாதான் அந்த ஆட்டம் வந்து ஸ்டேபிளா இருக்குன்னு அர்த்தம். ஆனா இங்க இந்த நியூக்ளியஸ் சிக்ஸ்டி த்ரீ அப்படின்ற ஒரு மெட்டீரியல்ல இருக்கிற ஒவ்வொரு ஆட்டமோட நியூக்ளியஸ்லயும் நியூட்ரான் தான் அதிகமா இருக்கு. புரோட்டான் இருபத்தி எட்டு தான் இருக்கு, நியூட்ரான் முப்பத்தஞ்சு இருக்கு. ஸோ ஆப்வியஸா இங்க எல்லா ஆட்டம்ஸுமே அன்ஸ்டேபிளா இருக்குன்னு புரியுது. ஸோ ஒவ்வொரு ஆட்டமையும் நம்ம ஸ்டேபிள் பண்ணும்போது தேவையான எலக்ட்ரிக் கரண்ட் வந்து வெளியே கிடைக்குது. உதாரணத்துக்கு ஒரு ஆட்டம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த ஆட்டம்குள்ள நியூக்ளியஸ்குள்ள ஒவ்வொரு எலக்ட்ரான் எலக்ட்ரிக் எனர்ஜியா வெளியே வர்றதுக்கு டைம் ஸ்பேன் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வருஷம் ஆகும். சுருக்கமா சொல்ல போனா ஐம்பது வருஷம் தாண்டியும் இது நடக்கும். ஸோ அதனால தான் இதோட டைம் ஸ்பேன் வந்து ஐம்பது வருஷம் பேட்டரி அப்படின்ட்டு சொல்றாங்க. சரி, இப்போ ஒரு ஆட்டம் ஏன் அன்ஸ்டேபிள் ஆகுது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ அன்ஸ்டேபிளா இருக்கிற ஆட்டம் எப்படி ஸ்டேபிள் பண்றது, ஸ்டேபிள் ஆகும்போது நமக்கு என்ன எனர்ஜி கிடைக்குது, கிடைக்கிற எனர்ஜியை நம்ம எப்படி எலக்ட்ரிக் கரண்டா மாத்துறோம் அப்படின்றத டீட்டெயிலா புரிஞ்சுக்கலாம். நம்ம முன்னாடி பார்த்த போட் கான்செப்டே எடுத்துக்கலாம். ஒரு போட்ல ரெண்டு கேட்டகரி ஆஃப் பீப்புள் டிராவல் பண்றாங்க. இந்த நியூட்ரான் வந்து முப்பத்தஞ்சு பேர் இருக்காங்க, இந்த புரோட்டான் வந்து இருபத்தி எட்டு பேர் தான் இருக்காங்க. அப்போ இந்த போட் வந்து அன்ஸ்டேபிளா இருக்கு, இந்த பக்கமா சாயுது. இந்த போட் வந்து ஸ்டேபிள் ஆகணும் அப்படின்னா இந்த முப்பத்தஞ்சு நியூட்ரான்ல இருந்து சில பேர் வந்து இந்த புரோட்டான் பக்கமா மாறினாதான் இந்த போட் வந்து ஸ்டேபிள் ஆகும் இல்லையா? இந்த மாதிரி கன்வெர்ட் ஆகும்போது, அதாவது இந்த இடத்துல இருந்து இந்த இடத்துக்கு போறாங்க இல்லையா, இப்படி நடக்கும்போது இந்த தண்ணியில கடல்ல வேவ் வந்து எக்ஸ்ட்ரா வேவ் வந்து வரும் இல்லையா, இதுதான் ஸ்பிளாஷ்னு சொல்றாங்க. இந்த ஸ்பிளாஷ் தான் நமக்கு தேவையான எனர்ஜி. புரியுற மாதிரி சொல்றேன். ஒரு நியூட்ரான் புரோட்டானா மாறிச்சு அப்படின்னா ரெண்டு எனர்ஜி வந்து நம்மளுக்கு வெளியே வரும். ஒன்னு எலக்ட்ரான், இன்னொன்னு ஆன்டி நியூட்ரினோ அப்படின்றது. இந்த ஆன்டி நியூட்ரினோ அப்படின்னா ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜி தான். ஆனா இந்த எலக்ட்ரான் தான் நமக்கு தேவையான எனர்ஜி சோர்ஸ். இந்த மாதிரி நியூக்ளியஸ்குள்ள இருந்து வெளியே வர எனர்ஜிக்கு பீட்டா எனர்ஜின்னு பேரு. பேட்டரியில பாத்தீங்கன்னா கோடி கோடி கணக்கான நிக்கல் சிக்ஸ்டி த்ரீயோட ஆட்டம்ஸ் இருக்கு. ஒவ்வொரு ஆட்டம்ல இருந்து எலக்ட்ரான் வந்து வெளியில வரதுக்கு ஐம்பது வருஷம் மட்டும் இல்ல, அதையும் தாண்டி ஆகும். ஸோ இந்த மாதிரி கண்டினியூஸ் ஒரு ஸ்பிளாஷ், அதாவது கண்டினியூஸ் எனர்ஜி வந்து இந்த நிக்கல் சிக்ஸ்டி த்ரீ ஆட்டம்ல இருந்து வெளியில வந்துட்டு டைமண்ட் மேல மோதும். டைமண்ட் வந்து ஒரு செமி கண்டக்டர் லேயர் மாதிரி ஆக்ட் பண்ணும். அதாவது நைட்ரிக் எனர்ஜியை ஒரு எலக்ட்ரிக் கரண்டா டைரக்டா கன்வெர்ட் பண்ணி நமக்கு தேவையான சர்க்கியூட்ல யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்குள்ள இருக்கிற சயின்ஸ் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆமா, நான் லைக் போட்டு ஷேர் பண்ணுங்க, வேற எதனா கமெண்ட் பண்ணுங்க. Bye friends.